இயக்குனர் செல்வராகவன் அவர் இயக்கியிருந்த ஆயிரத்தில் ஒருவன் படத்தை பற்றி ரொம்பவே உருக்கமாக பேசியிருக்கிறாரு. அதை பற்றி ஒரு வீடியோவும் போட்டிருக்கிறாரு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குவோம். இவர்கிட்ட நிறைய பேர் என்ன கேட்குறாங்களாம், ஆயிரத்தில் ஒருவன் படத்தோட இரண்டாவது பாகம் எப்போ சார் அப்படின்ற மாதிரி தான் கேட்குறாங்களாம். அது மட்டும் இல்லை சார், இந்த படத்தை பற்றி ஏதாச்சும் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும் போதெல்லாம் இவருக்கு வந்துட்டு மனசு ரொம்பவே வலிக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாரு. எனக்கு மனசு ரொம்பவே வலிக்குது. எனக்கு சொல்லப்போனால் இந்த படத்தை பற்றி துளி கூட பேசுகிறதுக்கு விருப்பமும் இல்லை, தோணவும் இல்லை. ஏன் அப்படின்னா இந்த படம் கொடுத்த ரணங்கள் அந்த அளவுக்கு இருக்குது. மனசு முழுக்க காயமும் தழும்பும் தான் இருக்குது. அது இன்னைக்கு வரைக்குமே எனக்கு வலிச்சுக்கிட்டே தான் இருக்குது. அதனால தான் ஆயிரத்தில் ஒருவனை பற்றி பேசவே தோணலை. இன்னும் சொல்லப்போனால் இந்த அளவுக்கு வலியை யாருமே அனுபவிச்சிருக்கவும் மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆயிரத்தில் ஒருவன் படம் ஆரம்பிக்கும் போது ஒரு புது அனுபவத்தை மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆரம்பித்தது ஒரு நல்ல விஷயம் எனக்கு புரிஞ்சது. என்ன அப்படின்னா, என்னை சுற்றி ஒரு நல்ல டீம் இருக்குது. ஒரு நல்ல படத்துக்காக எல்லாருமே உயிரை கொடுத்து வேலை செய்கிறாங்க. உயிரை கொடுத்து வேலை செய்கிற அளவுக்கு ஒரு நல்ல டீம் எனக்கு கிடைச்சிருக்குன்றது மட்டும்தான் எனக்கு சந்தோஷமான விஷயம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு போராட்டம். இந்த படத்தில் இருக்கும்போது பாம்பு, தேள், அட்டைப்பூச்சின்னு எல்லாத்துக்கூடவுமே ரொம்பவே போராடி தான் ஒவ்வொரு நாளோட படப்பிடிப்புமே போய்கிட்டு இருந்துச்சு. பாதி படம் முடியும் போது எனக்கு ஒரு விஷயம் மட்டும் நல்லாவே புரிஞ்சுது. நாங்கள் போட்ட பட்ஜெட்டில் இந்த படத்தை எடுக்கவே முடியாது, அதை தாண்டி நிறையவே செலவாகும் அப்படின்றது மட்டும் நல்லாவே தெரிஞ்சுது. அதனால தான் இந்த படத்தோட தயாரிப்பாளரை கூப்பிட்டு நான் அப்போவே பேசிட்டேன். பட்ஜெட்டு எங்கேயோ போகுது சார், உங்களை சிரமப்படுத்த நான் விரும்பலை, நான் படத்தை டேக் ஓவர் பண்ணிக்கிறேன், நீங்கள் இது வரைக்கும் போட்ட பணத்தை கூட நான் வட்டியோட திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு தான் நான் சொன்னேன். ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, நான் தான் இந்த படத்தை தயாரிப்பேன், இன்னும் அஞ்சு கோடி ரூபாய் செலவானாலும் பரவாயில்ல, நானே தயாரிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் படத்துக்கு என்னவோ அதையும் தாண்டி நிறையவே தேவைப்பட்டுச்சு. அதனால தான் நானே வட்டிக்கு வாங்கி பாக்கி படத்தையுமே முடிச்சிட்டேன். போஸ்ட் ப்ரொடக்ஷனில் விஎஃப்எக்ஸ் முடிக்க ராத்திரி பகலாக ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கோம். படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் கூட ஒவ்வொருவரும் படத்தை குத்தி குத்தி கிழிச்சாங்க. இவன் யார் இப்படிலாம் படம் எடுத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே என்னை அசிங்கப்படுத்தியிருக்கிறாங்க. என்ன ஒரு நல்ல விஷயம்னா, ஆந்திராவில் மட்டும்தான் ஓரளவுக்கு இந்த படம் ஓடி இருக்கு. அதுதான் எனக்கு ஒரு ஆறுதலான விஷயம். எனக்கு எந்த ஒரு விஷயமுமே தேவையில்ல. ஆனால் படத்தில் ரொம்பவே கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கிற கார்த்தி, ரீமா சென், ஆண்ட்ரியா, பார்த்திபன் இவங்க கூடவே சேர்ந்த டெக்னீஷியன்ஸ் இவங்க யாருக்குமே எந்த ஒரு அங்கீகாரமுமே கிடைக்காம போயிடுச்சு அப்படிங்கிறத எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. அதுக்காக தான் நான் இன்னை வரைக்குமே ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுகிட்டே கூட இருக்கிறேன். இப்போது சோழர்களை பற்றி, தமிழ் அரசர்களை பற்றி படம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வராங்க. அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அந்த படத்தில் ஒரு ஓரமாக எங்களுக்கு வந்துட்டு நன்றி அப்படிங்கிற ஒரு கார்டாவது போடுங்க. அந்த கரடு முரடான இந்த முள்ளு பாதையில் உருண்டுக்கிட்டு போனவங்க முதல்ல நாங்கள் தான், எங்களுக்கு அப்புறம் தான் இவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே உருக்கமாக பேசியிருக்கிறாரு.